Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை யோனா ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்திலிருந்து மூன்று வசனம், ரெண்டு மூன்று வசனங்கள் பாருங்க. அமித்தாவின் குமாரனாகிய யோனாவுக்கு கர்த்தருடைய வார்த்தை உண்டாகி அவர், அல்லேலூயா. பாருங்க, அமித்தாவின் குமாரனாகிய யோனாவுக்கு கர்த்தருடைய வார்த்தை அவருக்கு உண்டாகி பேசுகிறார். நீ எழுந்து மகாநகரமாகிய நினிவேக்கு போ, அதற்கு விரோதமாக பிரசங்கி, அவருடைய அக்கிரமம் என் சமூகத்தில் வந்து எட்டினது என்றார். அல்லேலூயா. நல்ல கவனிங்க, ஆண்டவர் பேசுகிறார். என்ன பேசுகிறார் யோனாவோடு? என்ன பேசுகிறார்னா, நீ என்ன பண்ணு, நீ எழுந்து மகாநகரமாய் நினிவேக்கு போய் என்ன செய், அதற்கு விரோதமாக பிரசங்கி. என்ன பிரசங்கி? அவர்கள் அக்கிரமங்கள், அப்ப அக்கிரமங்கள் பெருகி பெருகி கொண்டு போயிருக்கு என்று பிரசங்கி என்று சமூகத்தில் வந்து எட்டினது என்றார். அப்பொழுது யோனா கர்த்தருடைய சமூகத்தில் நின்று விலகி, நேற்றைய தினத்துல கூட கர்த்தரை தேடுங்கள் பிழைப்பீர்கள் என்று பேசணும். இப்ப இன்றைக்கு கூட பாருங்க என்ன சொல்லுகிறது, கர்த்தர் பேசுகிறார், யோனாவோடு பேசுகிறார். ஆனா அப்பொழுது யோனா என்ன பண்ணுகிறார்? கர்த்தருடைய சமூகத்தில் நின்று விலகி தர்ஷீசுக்கு ஓடி போகும்படி எழுந்து யோப்பாவுக்கும் போய் தர்ஷீசுக்கு போகிற ஒரு கப்பலை கண்டு, அங்கே பாருங்க ஓடி போகிறார். எங்க போகிறார்? தர்ஷீசுக்கு போகிறார். ஆனா கர்த்தர் சொன்னது எங்க? நினிவேக்கு போச்சுன்னார். ஆனா யோனா என்ன பண்ணல? ஆண்டோடைய வார்த்தையே கேட்கல. அல்லேலூயா. அப்படித்தான் சிலர் ஆண்டோடைய வா ஆண்டவர் சொல்லுவார், இதை செய்யாதே மகளே மகனே, இது உனக்குரியது அல்ல என்று அவர் சொல்லுவார். என்ன சில சிலர் வந்து என்ன பண்ண மாட்டாங்க, இல்ல ஆண்டவர் பேசல அப்படி என்று சிலர் செய்துவிட்டு அதனுடைய வருகிற நஷ்டம் வரும்போது என்ன சொல்லுவாங்க, ஆண்டவரே நான் உங்களை முன் வச்சுதானே செய்தேன். ஆனா பாருங்க, இங்க அந்த கப்பல்ல போய் என்ன பண்ண, தர்ஷீசுக்கு போற போகிற கப்பலை கண்டு கூலி கொடுத்து தன் கர்த்தருடைய சமூகத்தில் நின்று விலகும்படி அவர்களோடு தர்ஷீசுக்கு போக கப்பல் ஏறினான். அல்லேலூயா. ஏறிட்டார். என்ன பண்ணிட்டாரு அவரு? போய் என்ன பண்ணிட்டாரு, நான் அங்க போய் என்ன பண்ண மாட்டேன், பிரசமி ஆண்டோடைய வார்த்தைக்கு விலகி ஓடி போயிட்டு அவர் அந்த பாருங்க நினிவேக்கு போச்சுன்னாரு. அவர் தர்ஷீசுக்கு போற கப்பல்ல ஏறி போய் உட்கார்ந்துட்டார். காசு கொடுத்து என்ன பண்ணிட்டாராம், கூலி கொடுத்துனா காசு கொடுத்து அதற்குரிய அந்த கப்பலுக்குரிய என்ன ஆஹ் ஒரு டிக்கெட்டுன்னு சொல்லுவாங்களே, பஸ்ஸுக்கு போனா டிக்கெட்டு, அதே போல அந்த கப்பலுக்கு கொடுத்து அவர் என்ன பண்ணிட்டாரு, தன் கர்த்தருடைய சமூகத்திலிருந்து விலகும்படி அவர்களோடு தர்ஷீசுக்கு போக கப்பல் ஏறினான். அல்லேலூயா. ஏறிட்டார். ஏறின பிறகுதான் அங்கதான் ஆஹ் பாருங்க, நாளைக்கு பார்ப்போம் அதனுடையது. அப்ப இது நான் இது என்ன சொல்லுகிறேன்னா, ஆண்டவருடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படியணும். ஆண்டவரே அவர் எங்க போக சொல்லுகிறாரோ அங்கே நம்ம போகும் பொழுதுதான் ஆசீர்வாதம். அப்பா உனக்கு இங்க இல்லப்பா, இது அல்ல, போயிரு அப்படின்னா போயிடணும். அந்த இடத்துல அந்த இடத்துல நிக்க கூடாது. இந்த இடத்துல நிக்காதப்பா, இங்க உனக்கு இங்க வேலை இல்லை அப்படின்னு ஆண்டவர் சொன்னாருன்னா நிக்க கூடாது. அப்பதான் கர்த்தர் நம்மை கொண்டு பெரிய காரியத்தை செய்வார். சிலர்லாம் பாத்தீங்கன்னா ஆண்டவருக்கு ஆஹ் விரோதமாய் ஆண்டவருக்கு விரோதமாய் செயல்படுவார்கள். அது நமக்கு தேவை அல்ல. அல்லேலூயா. ஆனா ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவோம். கீழ்ப்படிந்து ஆண்டவருடைய சமூகத்தில் அவர் என்ன பேசுகிறாரோ அதன்படி நம்ம நடப்போம். கர்த்தர் நம்மை கொண்டு பெரிய காரியத்தை செய்வார். அல்லேலூயா. தகப்பனே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரம் கர்த்தாவே. சர்வ வல்லமையுள்ள தெய்வமே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரையா. நேற்றும் இன்றும் மாறாத நல்ல தகப்பனுடைய பரிசுத்தமுள்ள கரத்துல ஒரு விஷயங்களை தாழ்த்தி உங்களுடைய பொறுப்பாற்றல் தருகிறோம். தேவன் பொறுப்பெடுங்க, ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.